Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி சத்தான குளுமை நிறைந்த வெள்ளரிக்காய் தோசை. அதுக்கு தொட்டு சாப்பிட சின்ன வெங்காய கார சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முறுமுறுப்பாகவும் சுடலாம், சாப்பிட்டாவும் சுடலாம். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் 4 தோசைக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். 4 தோசைக்கு இவ்வளவு வெள்ளரிக்காய் வேணும். 3/4 கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயம் 3/4 கப்பு. இங்கே சின்ன வெள்ளரிக்காய் இருந்தால் தோலோட போட்டுடலாம். இப்போது 2 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி போட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. இந்த வெள்ளரிக்காய்க்கு மட்டும்தான் தேவையான அளவு உப்பு. இட்லி மாவில் ஏற்கனவே இருக்குது. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதை இட்லி மாவில் சேர்த்துருவோம். அரைச்சி எடுத்ததை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் முழுசாக போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இருக்கட்டு, ஒரு சைடில் இருக்கட்டு. நம்ம அதுக்கிடையில் கார சட்னி வச்சுருவோம். நான் ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்திருக்கேன். இங்கே இதுக்கு நான் 3 பெரிய காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பல் பூண்டு போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்காண்டாம், கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். இப்போ இதை அரைச்சி எடுத்ததை ஒரு சின்ன பவுலில் போட்டுருவோம். போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணி விடாண்டாம், இது தொட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி கலந்து வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விடணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக விட்டுடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயத்தில் 2 வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா பொரிய விட்டுறணும். எண்ணெய் அதிகமாக விடுறதுனால கொஞ்சம் காரத்தை குறைக்கும். அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விடணும். நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அந்த சட்னியில் விட்டுருவோம். இந்த சட்னியில் அப்படியே விட்டுருவோம். இது ஒரு நல்ல டேஸ்ட்டான சட்னி. இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வர சாப்பிடலாம். இது இப்படி இருக்கட்டும். நம்ம இப்போ தோசை மாவை பார்த்துருவோம். பாருங்கள், தோசை மாவு பக்கத்தில் இருக்கட்டு. அப்படியே ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டுடுங்க. தோசைக்கல்ல எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக ஒரு கரண்டி மாவை விடுங்க. நல்லா தோரம் விழுந்த உடனே மூடி வச்சுருங்க. மூடி வச்சாக்கி நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்போ இதை மாற்றி போட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. மாற்றி போட்டு அதையும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஏற்கனவே நம்ம மூடி வச்சு வேக வச்சதுனால சீக்கிரமாக வெந்துடும். இதை எடுத்துருவோம். பாருங்கள், இப்படி இருக்கட்டு. இப்போ நம்ம முறுமுறுப்பான தோசை ரெண்டு மாவை விட்டு நீங்கள் நல்லா மெலிசாக விட்டுருங்க, வட்டமாக. பாருங்கள், இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் நான் விட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் நெய் விடணும்னா விட்டுடலாம். விட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படின்னா நல்லா வெந்து நல்லா முறுமுறுப்பாக கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு இதோட முறுமுறுப்பான்னா நல்லா தீயை ஸ்லோ பண்ணிக்கிட்டு நல்லா முறுமுறுப்பாக சுட்டு எடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. இன்னும் ஒரு பஞ்சு போல் உள்ள தோசை சுட்டுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை மாற்றி போட்டு சுடணும். இது கொஞ்சம் மேலே மாவு இருக்குது. பாருங்கள், நல்லா கீழே செவந்து தான் இருக்குது. அதே நல்லா அழுத்தி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா சுட்டாச்சு. இதே போல் எல்லாம் சுட்டு எடுத்துருங்க உங்களுக்கு இருக்க மாவில். பாருங்கள், இது முறுமுறுப்பான தோசை, இது பஞ்சு போல் உள்ள தோசை. ரொம்ப டேஸ்டியான தோசை, நல்ல சத்து நிறைந்தது, குளுமையாக இருக்கும். அந்த வெயில் நேரத்தில் இதை செய்து சாப்பிட நல்லாயிருக்கும் காலை டிஃபனுக்கு. இந்த வெள்ளரிக்காய் தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துருந்தால் கொஞ்சம் காரத்தை குறைக்கும். பாருங்கள், இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.